So, good morning students. Today we are going to see the social science that is from chiefdoms to empires, unit 3. So, importance of 6th century BC. During the 6th century BC, many territorial states emerged, uh the These lead to a transformation of socio, economic, and political life of people in Gangetic plains. இது வந்து கங்கை சமவெளியில் பார்த்தீங்கன்னா மக்களின் சமூக பொருளாதாரத்தை மையமாக வச்சு ஒரு அரசியல் வாழ்க்கை மாற்றம் வந்து உருவாச்சு என் நியூ இன்டெலெக்சுவல் அவைக்கனி பிகேன் டு டெவலப் இன் நார்த் இந்தியா மகாவீரா அண்ட் கௌதம புத்தர் பிரசன்ட் நியூ அவைக்கினி ஸோ மகாவீரரும் இந்த கௌதம புத்தர் இவங்க தான் வந்து இந்த புது ஒரு அறிவு சார்ந்த இந்த வளர்ச்சிக்கு அதாவது நார்த் இந்தியாவில் வட இந்தியாவில் உருவாகிறதுக்கு இவங்க தான் காரணமாக இருந்தாங்க த ரோல் ஆஃப் அயன் இன் சேஞ்சிங் சொசைட்டி அயன் பிளேஸ் அண்ட் சிக்னிஃபிகண்ட் ரோல் இன் திஸ் ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் த ஃபெர்டில் சாயில் ஆஃப் கம்டிட்டிக் வேல்யூ அண்ட் த யூஸ் ஆஃப் அயன் அம்ப்ரூவ்டு அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்டிவிட்டி இன் அடிஷன் ஐ என் ஃபெசிலிட்டேட் கிராஃப்ட் ப்ரொடக்ஷன் அகரியன் சர்பிளஸ் அண்ட் இன்க்ரீஸ் இன் கிராஃப்ட் ப்ராடக்ட் ரிசல்ட்ஸ் இன் எமர்ஜிங் ட்ரேடிங் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஸோ இந்த இரும்பு தான் வந்து முக்கிய பங்கு வகித்துச்சு இந்தோடைய வளர்ச்சிக்கு அவங்க வந்து வயல் வெளிகளில் உழுவுறதுக்கோ இல்லைன்னா அது சம்மந்தமான அந்த பொருட்கள் செய்கிறதுக்கு அவங்களுக்கு அது எடுத்துகிட்டு போச்சு அந்த இரும்பு அப்புறம் நிறையா கலைஞர் பொருட்கள் வந்து அதை வச்சு நான் நிறையா பண்ணாங்க ஸோ அப்படி பண்ணுறதுனால என்னாச்சுன்னா வர்த்தகம் வந்து வளர்ந்துச்சு ஓகேயா திஸ் ஸ்டேண்ட் பிவேக் த வே ஃபார் த ரைஸ் ஆஃப் டவுன்ஸ் அண்ட் சிட்டிஸ் தஸ் த நாலேஜ் இந்த யூஸ் ஆஃப் ஐ அண்ட் கேவ் மாதா அண்ட் அட்வென்ச்சர் ஓவர் த மகாஜனபாஸ் தஸ் த மகா மகதா குட் எஸ்டாப்ளிஷ் அண்ட் என் பேர் ஆஃப் இட்ஸ் ஓன் ஸோ இந்த இரும்பு உடைய வளர்ச்சி இந்த ட்ரேடு இதனால என்ன ஆச்சுன்னா புது புது நகரங்கள் பெரிய மா மாநகரங்கள் இந்த மாதிரிலாம் உருவாக ஆரம்பிச்சிச்சு ஸோ இந்த மகதா அப்படிங்கிறது வந்து மகாஜனபதாஸ் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட்லேருந்து மகதா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து என்னாச்சுன்னா உருவாகுச்சு ஓகே ஸோ கங் கானா அண்ட் சங்காஸ் அண்ட் கிங்டம்ஸ் தேர் ஆர் டூ கைண்ட்ஸ் ஆஃப் கவர்மெண்ட் இன் நார்த் இந்தியா ஒன் இஸ் கன சங்காஸ் நான் மொனாரிக்கல் ஸ்டேட் அண்ட் கிங்டம்ஸ் மொனாரிக்ஸ் அதாவது ராஜாக்கள் அந்த மாதிரி ஒரு வம்சமும் சங்காஸ் அப்படிங்கிற ஒரு ரெண்டு விதமான ரூலிங் கேப்பபிலிட்டி உள்ள இடங்களாக இருந்துச்சு ஓகே ஜனபதாஸ் அண்ட் மகா ஜனபதாஸ் ஜனபதாஸ் வேர் த ஏர்லியஸ்ட் கேதரிங் பிளேஸ் ஆஃப் மென் லேட்டர் ஜனபதாஸ் பிகேம் ரிபப்ளிக்ஸ் ஆர் ஸ்மாலர் கிங்டம்ஸ் த வைட் ஸ்ப்ரெட் யூஸ் ஆஃப் அயன் இன் கங்கடி ப்ளேன் க்ரியேட்ஸ் கண்டிஷன் ஃபார் ஃபார்மேஷன் ஆஃப் லார்ஜர் டெரிட்டோரியல் யூனிட்ஸ் டிரான்ஸ்ஃபார்மிங் த ஜனபதாஸ் இன்டு மகா ஜனபதாஸ் அதாவது ஆண்கள் கூடுற இடத்தான் ஜனபதாஸ் அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் அது வந்து ஒரு ரிப்பப்ளிக்கவும் ஒரு சின்ன ஒரு ராஜா அந்த மாதிரி ஒரு அரசாங்கம் சின்ன அரசாங்கம் குட்டி அரசாங்கம் மாதிரி ஆச்சு அதுக்கப்புறம் இந்த கங்காட்டிக் பிளேனில் அதாவது இந்த கங்கை சமவெளியில் நடந்த மாற்றங்கள்னால என்ன ஆகிட்டோம் அப்படின்னா இந்த ஜனபதாஸ் அப்படிங்கிறது மகாஜனபதாஸ் அதாவது பெரிய வல்லரசு வந்து அது மாற ஆரம்பிச்சிச்சு ஓகே ஸோ சிக்ஸ்டீன்த் மகாஜனபதாஸ் கிரேட் கண்ட்ரி ஸோ மகா மகாஜனபதாஸ் டாட் த இண்டோ கங்கடிக் பிளேஸ் இன் சிக்ஸ்த் சென்ச்சுரி ஸோ சிக்ஸ்த்து சென்ச்சுரியில் அதாவது பிஃபோர் கிரைஸ்ட் இயேசுக்கு முன்னாடி இட் வாஸ் ட்ரான்சிஷன் ஃப்ரம் செமி நாடோடி கிங்ஷிப் பேஸ்டு சொசைட்டி டு அகேரியன் சொசைட்டி வித் நெட்வொர்க்ஸ் ஆஃப் ட்ரேட் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் கண்ட்ஸ் த ஆர்கனைசேஷன் அண்ட் ஸ்ட்ராங் சிஸ்டம் ஆஃப் கவர்னன்ஸ் ரெக்கார்டு சென்ட்ரலைஸ்டு ஸ்டேட் ஆப்ரேட்டர்ஸ் அதாவது நாடோடிகளாக இருந்தவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு அக்ரிகல்ச்சர் அதாவது வேளாண்மை பண்ணக்கூடிய ஒரு மக்களாக மாற ஆரம்பித்தாங்க அந்த மாதிரி ஒரு சொசைட்டியாக என்ன ஆச்சுன்னா மாற ஆரம்பிச்சிச்சு காரணம் అంత ట్రేడం ఎక్స్చేంజు అదికు ఉదవి చేర్ ఫోర్ మేజర్ మహాజనపదాస్ మహదా ఇన్ బీహార్ అవాది ఇన్ ఉన్నీ కోసా ఇన్ ఈటన్ ఉత్తరప్రదేశ్ అండ్ వట్సా ఇన్ కాసంబి అహమదాబాద్ ద కాస్ ఆఫ్ ద ఐస్ ఆఫ్ మహదాస్ ద మహదా వాస్ లొకేటర్ పార్ట్ ఆఫ్ గంగాటి ప్లేన్ ద ప్లేన్ వాస్ ఫైల్ విచ్ కాస్ இட் ஷோஸ் த ரிச் அக்ரிகல்ச்சர் ஈல்ட் தீஸ் ப்ரொவைட் ரெகுலர் அண்ட் சஸ்டேன்சபிளி இன்க்ளம் டு த ஸ்டேட் ஸோ அந்த கங்கை நதி தான் அவங்களுடைய வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் த திங் ஃபாரஸ்ட் சப்ரேட் டிம்பர் ஃபார் கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் அண்ட் எலிஃபென்ட் ஃபார் ஆர்மி ஸோ இந்த மாதிரி காடுகளாக இருந்ததினால அவங்களுக்கு மரம் இல்லைனா யானைகள் யானைகளை வந்து இராணுவத்துக்கும் மரங்களை வந்து பில்டிங் கன்ஸ் பண்ணுறதுக்கும் அவங்க யூஸ் பண்ணாங்க ஓகேயா த அபடன்ஸ் ஆம் நேச்சுரல் ரிசோர்ஸஸ் எஸ்பெஷலி ஐஎன் எனேபிள் தெம் டு எக்யூப் தெம்செல் வித் வெப்பன்ஸ் மேட் ஆஃப் அயன் க்ரோவிங் ட்ரேட் அண்ட் கமர்ஸ் ஃபெசிலிட்டேட் மூமெண்ட் ஆஃப் பீப்புள் அஸ் வெல் அஸ் செட்டில்மெண்ட் ஆஃப் பீப்புள் இன் சென்டர்ஸ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ் த அவுட் கம் ஆஃப் அர்பனைசேஷன் அண்ட் எமெர்ஜ் ஆர் மதாஸ் அண்ட் எம் பேர் ஸோ இந்த அயன் தான் வந்து முக்கியமாக ஒரு பங்கு வகிச்சிச்சு போர் சம்மந்தமான கருவிகள் உண்டாக்குனாங்க அப்புறம் வந்து அந்த கிராஃப்ட் ஒர்க்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த மகாதாவை வந்து ஒரு பெரிய எம்பயராக கொண்டு வர்றதுக்கு யூஸ் ஆச்சு ஸோ திஸ் இஸ் த மகாதா எம்பேர் மேலே அந்த கங்க நிதி ஓடுற இடத்துல தான் அது இருக்குது ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா பீகார் வெஸ்ட் பெங்கால் அந்த அந்த இடங்கள் தான் ஓகே உத்திரபிரதேஷ் டைனஸ்டிக்ஸ் ஆஃப் ஏன்ஷியன் மகதா அதாவது வம்சம் வம்ச வம்சங்கள் அரிய హరియంగా డైనాస్టా డైనస్టిక్ నా డైనస్టిక్ మౌర్య డైనాస్ట ఇది వంశంగ ఓకే ఫస్ట్ ఫస్ట్ వన్ ఇస్ హరియంగా డైనాస్టదా గ్రాజలి పొలిటికల్ సుప్రీన్సీ బిగిన్ విత్ బింసారా ద డైనస్టిక్ హాణా డైనాస్ట్ర మేలా పతీనా మహదావ్ పడిపడిన ఉయ్య హరియంగా వంశతీ பிம்சாரா அவர் தான் வந்து அதை தொடங்கி வைக்கிறார் ஸோ பிம்சாரா எக்ஸ்டெண்ட் த டெரிட்டரி ஆஃப் மகதா எம்பையர் பை கான் அண்ட் பை டிரிமனியல் அலையன்ஸ் வித் லிச்சாஸ் மத்ராஸ் கொசலா அதாவது பிம்சாரா மகதான பேரரசு நிலப்பரப்பை வந்து வெற்றியும் மற்றும் லிச்ஹாப்ஸ் மெட்ரா மற்றும் கொசலாவுடன் திருமண கூட்டணிகளாக விரிவுபடுத்தினாங்க அதாவது அவங்களுக்கு இடையில என்ன பண்ணாங்கன்னா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து அந்த மாதிரி திருமண பந்தங்களாலையும் அந்த வம்சங்களை என்ன பண்ணாங்கன்னா அந்த டெரிட்டோரியலை வந்து விரிவுபடுத்திக்கிட்டாங்க ஹிசன் அஜத் அஜந்தா சஸ்த்ரா கம்பெடம்பரி ஆஃப் புத்தா கன்வீன்ட் த ஃபர்ஸ்ட் புத்திஸ்ட் கவுன்சில் நட்டு ராஜகிரிகா புத்தரின் சமகால முத் புத காலத்தவரான அவரது மகன் அஜஸ்த சந்துரு அவர் தான் என்ன பண்ணுறாரு இந்த புத்திஸ்ட் சபையை வந்து அங்கே உருவாக்குறாரு உதயன் த சக்சஸ் ஆஃப் ராஜ் சாஸ்திரா லேட் த ஃபவுண்டேஷன் ஆஃப் நியூ கேபிட்டலின் பட்டாளிப்புரா ஸோ அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா பட்டாளிபுத்திரா அப்படிங்கிற இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா அவருடைய வாரிசான உதயன் அவர் என்ன பண்ணுறாங்கன்னா அது தலைநகரமாக என்ன பண்ணுறாரு மாத்துறாரு சிஷ்ங்கா டைனஸ்டிக் அதாவது சிஷங்கர்நாத் டைனஸ்டிக்ஸ்ட் ஹரியானா டைனஸ்ட் வாஸ் சக்சீடட் பை த சிஷுந்திரநாத் டைனஸ்டிக்ஸ் கலாசா

மகாவத்மா நந்தா வா சக்சி பை ஹிஸ் ஏத்து சன் தேர் நோனஸ் நவந்தாஸ் நைன் நந்த நந்தாஸ் தனநந்தா த லாஸ்ட் நந்தா ரூலர் வாஸ் ஓவர் த்ரோன் பை சந்திரபுத்த மௌரியா ஸோ இவங்கெல்லாம் நந்தா டைனஸ்டிக்ஸில் வர்றவங்க ஓகே ஃபஸ்ட்டு நந்தா நந்தா அப்படிங்கிற அந்த ராஜவம்சத்துலேருந்து வந்தவங்க மௌரியா என் பெயர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காயின்ஸ் என்ன அவங்களுடைய செக்குலர் லிட்ரேச்சர் எப்படி இருந்துச்சு ரிலீஜியஸ் லிட்ரேச்சர் என்ன இருந்துச்சு ஜெயின் புத்திஸ் இருந்தாங்க ஃபாரின் நோட்டீஸ் எப்படி இருந்துச்சு இதெல்லாம் வந்து மௌரி பேர் ஒரு ஆஃப் த ஃபஸ்ட் எம்பயர் த கேபிட்டல் பார்த்தீங்கன்னா பட்டலிபுத்ரா தான் ஃபஸ்ட்டு கேபிட்டல் இப்போ பீகார் பாட்னா தான் பட்டலிபுத்ரா அப்படிங்கிறாங்க கவர்மெண்ட் வந்து மொனார்டி ஹிஸ்டாரிக்கல் ஏரான்னு பார்த்தீங்கன்னா பிஃபோர் கிரைஸ்டு இம்பார்ட்டன்ட் கிங் பார்த்தீங்கன்னா சந்திரகுப்தா பிந்துசாரா அசோகா ஓகே ஸோ இதான் வந்து அவங்களுடைய எம்பையர் ஆஃப் அசோகா சந்திரகுப்த மௌரியா த மௌரியன் எம்பையர் வாஸ் த ஃபர்ஸ்ட் லார்ஜஸ்ட் எம்பையர் இன் இண்டியா சந்திரகுப்த மௌரியா எஸ்டாப்ளிஷ் த எம்பையர் இன் மகாதா பத்ரபாவுட் நோயர் ஜெயின் மங்க் டு சந்திரகுப்தா மௌரியா டு த சவுத் இன் இண்டியா சந்திரகுப்தம் பர்ஃபார்ம் சலிகனா ஜெயின் ரிச்சுவல் இன் விச் பர்சன் ஃபாஸ்ட் இன் டு இஸ் டெத் இன் சரவபேகலா கர்நாடகா ஸோ இவங்க தான் மௌரிய இவங்க தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் வளர்ச்சி அடைஞ்சாங்க ஓகே ஸோ அசோகா அசோகா வாஸ் த மோஸ்ட் ஃபேமஸ் மௌரியன் கிங் ஹி வாஸ் நோன் அஸ் தேவனந்த பியா த மீனிங் பிளவ்ட் ஆஃப் த காட்ஸ் அசோகா ஃபாட் த கலிங்கா வார் இன் டூ தௌசண்ட் சிக்ஸ்டி ஒன் டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ஒன் பிசி ஹி ஒன் த வார் அண்ட் கேப்சர் கலிங்கா த ஹரார் வார் வாஸ் டிஸ்கிரைப் பை த கிங் ஹிம்செல்ஃப் இன் த చంద్ర అసోక అశో ఆఫర్ దాట్ కళింగ అశోకా బికేమ్ బుద్ధిస్ట్ హీ అండర్ టు కంట్రీ పీపుల్ అండ్ దాలిసి ఆఫ్ దానింగ్స్ ఎస్ అసోక ద పిల్లర్ ఎడక్ట్ కంటేన్ దోబలెస్ట్ ఐడియాస్ ఆఫ్ హ్యూమనిసం கீழே ட்ரஸ்ட் ஆன் கம்பேஷன் சேரிட்டி ப்யூரிட்டி ஸ்டே ஸ்டெயின்லினஸ் செல்ஃப் கண்ட்ரோல் ட்ரூத்ஃபுல்னஸ் ஒபீடியன்ஸ் அண்ட் செல்ஃப் ரெஸ்பெக்ட் ஃபார் பேரண்ட்ஸ் ஸோ இதெல்லாம் வந்து அவருடைய இது ஓகே சுத்தமாக வாழணும் துறை உர விடணும் கண்ட்ரோல் இருக்கணும் உண்மையை சொல்லணும் பேர் அதாவது பெற்றோருக்கு கீழ்படணும் இதெல்லாம் வந்து அவருடைய கொள்கைகள்

Edicts of Ashoka. In 32 edicts on the pillars as well as blodders uh, uh, can cave walls made by the, the emperor Ashoka, describe in detail of Ashoka belief in peace, righteousness, justice and his concern over the welfare of his people. This is a rag, too, and, uh, the rock edict 2 and 13 of Ashoka. The Mauryan administration centralized administration king. கிங் வாஸ் த சுப்பீரியர் அண்ட் சவர்ஜ் அத்தாரிட்டி ஆஃப் பேர் இந்த ராஜா அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் தான் இங்கே உருவாகுது இந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் நோனஸ் மேன்ஸ் அரிஸ்ட் அசிஸ்ட் த கிங் அசம்பிளி த மினிஸ்ட்ரி ஆஃப் மினிஸ்டர்ஸ் இன்க்ளூட் புரோஹித் சேனாதிபதி மகா மந்திரி அண்ட் யுவராஜா அந்த சேனாதிபதி புரோஹித் மகாமந்திரி யுவராஜா இந்த வார்த்தைகள்லாம் வந்து அப்போ தான் உருவாகுது ஸோ இதெல்லாம் வந்து வடக்க வார்த்தைகள் ஓகே கிங் ஹேட் எக்ஸ்ப்ள எக்ஸலண்ட் ஸ்பைஸ் சிஸ்டம் அதாவது ஒற்றொரு படையுன்னு வச்சுருந்தாங்க ரெவென்யூ சிஸ்டம் த லேண்ட் வாஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சோர்ஸ் ஆஃப் ரெவென்யூ ஃபார் த ஸ்டேட் த ரெவன்யூ ஃப்ரம் த டேக்ஸ் அண்ட் ஃபாரஸ்ட் மைன்ஸ் இவங்க தான் அந்த டேக்ஸ் கலெக்டிங் சிஸ்டம் இந்த போன்றதெலாம் வந்து இங்கேருந்தால் உருவாகுது ஓகேயா த ஜுடிஷியல் சிஸ்டம் த கிங் வாஸ் த ஹெட் ஆஃப் த ஜுடிஷரி ஹி வாஸ் த ஹையஸ்ட் கோர்ட் ஆஃப் அப்பீல் கிங் அப்பாயின்ட் மெனி ஜட்ஜஸ் சபாடினேட் டு ஹிம் பனிஷ்மெண்ட் வெர் வாஷ் ஸோ அந்த கிங்கு தான் வந்து முதன்மை இப்போ வந்து பிரசிடென்ட் சொல்கிறோம் இல்லையா அந்த மிலிட்ரி அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா நேவி ஆர்மரி இன்ஃபென்ட்ரி கல்வரி வார் சேரியர் வார் எலிஃபெண்ட் ஸோ காலால் படை குதிரைப்படை யானைப்படை இந்த மாதிரி படைகள்லாம் வந்து வச்சுருந்தாங்க ஓகே ஸோ முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் சிட்டிஸ் அண்ட் டவுன்ஸ் பிரிச்சுருந்தாங்க ஈச் ஃபைவ் மெம்பர்ஸ் ஆஃப் மேனேஜ் டு அட்மினிஸ்டர் த சிட்டி டூ டு அட்மினிஸ்ட்ரேட்டர் வாஸ் அண்டர் நகரியா அண்ட் ஹி வாஸ் அசிஷ் பய சந்தா அண்ட் கோபா கோபா ஸோ கரன்சி மோகா மணி வாஸ் நாட் ஓன்லி யூஸ் ஃபார் ட்ரேட் ஈவன் த கவர்மெண்ட் பேட்இஸ் ஆஃபீசியஸ் இன் கேஷ் ஸோ அப்போ தான் வந்து சம்பளம் அப்படின்னு கொடுக்குற அந்த கான்செப்டே அப்போ தான் உருவாச்சு ஓகே அது வந்து ட்ரேடுக்கு மட்டும் யூஸ் பண்ணலை சாலரி கான்செப்டுக்கும் அதை யூஸ் பண்ணல ஸோ ட்ரேட் அண்ட் ஆர்பனைசேஷன் ட்ரேட் ஃபுளோரிஷ் பர்டிகுலர்லி வித் கிரீஸ் அந்த கிரேக் நாகரிக் அவங்க கூட தான் அந்த வர்த்தகம் பண்ணாங்க டெக்ஸ்டைலை காசி வங்கா பெங்கால் கமர் ரூபா அண்ட் மதுரை இன் தமிழ்நாடு தே ஆர் வெரி ட்ரேடிங் ஆல்சோ மௌரிய நாட்டு பார்த்தீங்கன்னா திஸ் ஆர் த மௌரிய நாட் பிளேசஸ் அண்ட் பப்ளிக் பில்டிங் மோனோலித்திக் திக் பில்லர் ஸ்ராக் கட்டால் கட்ச சுத்தபாஸ் இதெல்லாம் வந்து அவங்களுடைய இதெலாம் வந்து சுத்தபாஸ் சுத்தபாஸ் எஸ் அ செமி ஸ்பெரிக்கல் டூம் லைக் ஸ்ட்ரக்சர் கன்ஸ்ட்ரக்டர் ஆன் ப்ரிக் ஆர் ஸ்டோன் த புத்தா ரிலைஸ் வேர் பிளேஸ்ட் இன் த சென்டர் ஆஃப் த டூம் மோனோலி பில்லர் த கவர்னிங் எலமெண்ட் இன் திஸ் பில்லர் இஸ் தர்ம சத்ரா திஸ் த கேவ் ரீசன் ஃபார் டிக்ளைன் அசோகா சக்ஸஸ் வேர் வெரி வீக் அவங்க ரொம்ப வீக்காக இருந்தாங்க அதனால் அதை டிக்ளேர் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்புறம் நிறைய இன்வென்ட்ரிஸ் நிறைய கிரேக் எம்பையர்லாம் வந்ததினால இது ஆகிடுச்சு ஓகே ரொம்ப நன்றி தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் மை சேனல்